வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதேச சபை எதிர்க்கட்சித் தலைவர் குடும்பத்துடன் மரணித்தமை தொடர்பில் தகவல்கள் வெளியீடு. மாற்றமடையும் வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. அமைச்சர்களின் ஆங்கில புலமை தொடர்பில் பலரும் கேலி செய்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. போதைப்பொருள் குற்ற வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்ட நபர் மன அழுத்தம் காரணமாக உயிரிழப்பு. நிலநடுக்கத்தை தொடர்ந்து மேலும் பல நாடுகளுக்கு Tsunami எச்சரிக்கை. குடியேற்ற விண்ணப்பத்திற்கு ஆதரவளித்த ஹரி ஆனந்த சங்கரி தொடர்பில் வாத பிரதிவாதங்கள். Japan ஐ தாக்கிய சுனாமியினால் ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடப்பெயர்வு. பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதற்கு தடை. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து அமெரிக்காவின் ஹவாய் மற்றும் அலஸ்கா மாநிலங்களுக்கும் Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹவாய் தீவு முழுவதும் Tsunami தாக்கங்கள் ஏற்படும் அபாயம் இருப்பதனால் மக்கள் கடலோர பகுதிகளை தவிர்த்து உயரமான பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இதனிடையே சீனா, பெரு மற்றும் ஈக்குவடோர் ஆகிய நாடுகளுக்கும் Tsunami எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையிலும் அமெரிக்காவிற்கு சொந்தமான குவாம் மற்றும் மைக்ரோனேசியாவின் சில தீவுகளிலும் Tsunami தாக்கம் ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ஏற்பட்ட எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் இதுவரை தாக்கிய ஆறாவது வலிமையான நிலநடுக்கமாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் கம்சட்கா தீபகற்பத்தில் பதிமூன்று அடி உயர Tsunami அலையையும் ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே Japan ஐ தாக்கிய சுனாமியினால் ஃபுகுஷி ஃபுகுஷிமா அணுமின் நிலையம் இதுவரை பாதிக்கப்படவில்லை எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கிருந்த அனைத்து ஊழியர்களும் வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அணுமுன் அணுமின் நிலையத்தை மேற்பார்வையிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக டோக்கியோ மின்சார நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே டோக்கியோவின் வடக்கே பசிபிக் கடற்கரையில் உள்ள செண்டாய் சர்வதேச விமான நிலையத்தில் ஓடுபாதையை மூடுவதற்கான முடிவை தொடர்ந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் இன்று காலை சட்டத்தரணி ஊடாக வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் சரணடைந்துள்ளார். சர்ச்சைக்குரிய ஜீப் வண்டி தொடர்பில் இடம்பெற்று வரும் விசாரணைகளுக்கு அமைவாக அவர் இவ்வாறு சரணடைந்துள்ளார். தவறான தரவுகளுடன் பதிவு செய்யப்பட்ட ஜீப் வண்டி தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்பு விசாரணையை ஆரம்பித்தது. இதற்கமைய குறித்த வாகனம் மத்துகம நகரில் பயணிப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் அப்பகுதியில் விசேட நடவடிக்கையை முன்னெடுத்த வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு குறித்த ஜீப் வண்டியையும் அதனை செலுத்திய சந்தேக நபரையும் கைது செய்தது. கைது செய்யப்பட்டவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகனான ரஷிக விதான என்பதுடன் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் குறித்த ஜீப் வண்டி தொடர்பில் ஆராய்ந்த போது அது சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு தவறான தகவல்களை சமர்ப்பித்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டமை கண்டறியப்பட்டது. இந்த சட்டவிரோத செயலில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தைச் சேர்ந்தவர்களும் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஜெகத் விதானவிற்கு சொந்தமான தனியார் வாகனத்தின் பெயரின் இரண்டாவது முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த ஜீப்பை அவரது மகன் பயன்படுத்தியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட ரசிக விதான விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் ரோஷல் மெலனி அபேகுணவர்த்தனவிடம் இருந்து குறித்த ஜீப் வண்டியை கொள்வனவு செய்ததாக தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் ரோஹித்தவின் மகள் தேடப்பட்டு வந்த நிலையில் இன்று போலீசில் சரணடைந்துள்ளார். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மற்றும் அவரது மனைவி, மூத்த மகள் ஆகியோர் தமது வீட்டில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இறந்த பிரதேச சபை உறுப்பினர் வேறொரு நபருடன் செய்த பண கொடுக்கல் வாங்கலே இந்த தவறான முடிவுக்கு காரணம் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. போலீசாரால் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் இறந்த பிரதேச சபை உறுப்பினர் வேறொரு நபருடன் செய்த பண கொடுக்கல் வாங்கலினால் பிரச்சினைகள் எழுந்துள்ளன. போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நேற்று காலை யட்டினுவர யகலதென்ன பகுதியில் அமைந்துள்ள குறித்த பிரதேச சபை உறுப்பினரின் இரண்டு மாடி வீட்டில் இருந்து சடலங்கள் மீட்கப்பட்டது. வீட்டின் பின்புறம் கட்டப்பட்ட ஒரு தற்காலிக இடத்தில் பிரதேச சபை உறுப்பினர் தூக்கிட்டு தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்திருந்த நிலையில் வீட்டின் மேல் மற்றும் கீழ் தளங்களில் உள்ள இரண்டு அறைகளில் அவரது மனைவி மற்றும் மகளின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டது. இருப்பினும் மனைவி மற்றும் மகளின் மரணத்திற்கான காரணம் தெரியவராத நிலையில் முதல் நாள் இரவு தனது மனைவி மற்றும் மகளுக்கு ஏதோ ஒரு வகையான தூக்க மாத்திரைகளை கொடுத்து அவர்களின் கழுத்தை நெரித்து பிரதேச சபை உறுப்பினர் கொன்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். பிரதேச சபை உறுப்பினரின் இளைய மகளுக்கு பன்னிரண்டு வயது எனவும் சம்பவ தினத்திற்கு முன்தினம் கல்வி சுற்றுலாவிற்கு சென்று நள்ளிரவிற்கு பின்னர் வீடு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது தந்தை சில மாத்திரைகளை சாப்பிட கொடுத்ததாக சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அதிகாலையில் தன்னை கழுத்தை நெரிப்பது போல் உணர்ந்து எழுந்ததாகவும் தனது தந்தை கையில் கம்பியை பிடித்திருப்பதை கண்டதாகவும் அந்நேரத்தில் தனது தந்தை தன்னை கட்டிப்பிடித்து அணைத்ததாகவும் இளைய மகள் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் தனது தந்தை குளியலறைக்கு செல்வதாக கூறிச் சென்ற நிலையில் சிறிது நேரத்திற்கு பின் குரட்டை சத்தம் கேட்டதாகவும் அங்கு சென்றபோது தனது தந்தை தூக்கில் தொங்கியிருப்பதை கண்டதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். விசாரணைகளின் போது இறந்த பிரதேச சபை உறுப்பினர் சம்பிக்க நிலந்த எழுதியதாக கூறப்படும் நான்கு பக்க கடிதம் ஒன்றை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த கடிதத்தில், விஜயசிங்க, உன்னை சபிக்கிறேன், நீ எப்போதும் என்னை கொலை செய்வதாக மிரட்டி வீட்டை விற்க முடியாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறாய். ஒரு நாள் என் மகளின் பாடசாலைக்கு அருகில் வந்து மகளுடன் இருந்தபோது என் காலரை பிடித்து வீட்டிற்கு வந்து கையெழுத்திடச் சொன்னான்.
நான் கையெழுத்திட முடியாது என்று சொன்னதும் அவன் என் தலையில் இரும்பினால் அடித்தான். என் நெற்றியில் அந்த வடு இன்னமும் இருக்கின்றது என குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஸ்தல விசாரணையை கண்டி நீதவான் சாமர விக்ரமநாயக்க மேற்கொண்டுள்ளார். திருகோணமலை மூதூர் பட்டித்திடலைச் சேர்ந்த தந்தை ஒருவர் தனது எட்டு வயதான மகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். மகளை துஷ்பிரயோகம் செய்ததாக குறித்த பிள்ளையின் தாயாரால் மூதூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ள போலீசார் நபரை கைது செய்ய கோரி பல தரப்பில் இருந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டதினாலேயே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். சிறுமி திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமை வைத்திய அறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மூதூர் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நேற்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கை இன்றைய தினத்திற்குள் செல்லுபடியாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள், வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் இன்று முதல் மழையுடனான வானிலை நீடிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை எதிர்வரும் சில தினங்களுக்கு நீடிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தல்களின் பிரகாரம் மீனவர்கள் மற்றும் கடல்சார் ஊழியர்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளிநாட்டு மாநாடுகளுக்கு செல்லும் அமைச்சர்களின் ஆங்கில புலமையை பார்த்து முழு நாடும் சிரிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பள்ளிகளுக்கு சென்று ஆங்கிலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி குறிப்பிட்ட போது மக்கள் சிரித்து என்னை கேலி செய்தனர். சமீபத்தில் சர்வதேச மாநாடுகளுக்கு சென்ற அமைச்சர்கள் முன்மொழிவுகள் மற்றும் யோசனைகளை முன்வைக்க தவறியதனால் நாட்டிற்காக சரியாக பேச முடியாமல் போனது. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மாத்திரமல்லாது இருநூற்று நாற்பது லட்சம் இலங்கை மக்களுக்கும் அவமானமாகும். இருப்பினும் இந்த சூழ்நிலையை பார்த்து சிரிப்பதற்கு பதிலாக அனைத்து குழந்தைகளுக்கும் ஆங்கில புலமையை வளர்ப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டுமென சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் குற்ற வழக்கில் தவறுதலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபரொருவர் மன அழுத்தம் காரணமாக தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் வழக்கில் தவறாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிருடன் இல்லை என கல்கிசை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் கீர்த்தி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தெஹிவளை போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட ஆறு வழக்குகளில் போதைப்பொருள் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லாமையினால் கல்கிசை நீதவான் நீதிமன்றம் நேற்று சந்தேக நபர்களை விடுவித்தது. இதனிடையே தவறான வகையில் தடுப்பு காவலில் இருந்து மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்ட சந்தேக நபரும் போதைப்பொருள் தொடர்பான வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்டவர்களுள் ஒருவர் என்பதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. இந்நபர் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கைது பின்னர் மூவாயிரத்து இருநூறு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் வைத்திருந்ததற்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இது பிணையில் வெளிவர முடியாத குற்றம் என்பதனால் அவர் தடுப்பு காவலில் தொடர்ந்தும் வைக்கப்பட்டார். மூன்று மாதங்களுக்கு பின்னர் மேல் நீதிமன்றில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. எனினும் அவர் இரண்டு மாதங்களுக்குள்ளாகவே மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக கீர்த்தி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரச பகுப்பாய்வாளரின் அறிக்கை அவர் எந்த போதைப் பொருளையும் வைத்திருக்கவில்லை என அறிவித்தது. இதனால் நீதிபதி அவரை வழக்கிலிருந்து விடுவித்த போதிலும் அவர் உயிருடன் இல்லை என கீர்த்தி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தவறான கைதுகள் மற்றும் தடுப்பு காவல்களால் தொழில் இழப்பு, திருமண உறவு முறிவடைதல், பிள்ளைகளை பராமரிக்க முடியாத நிலை போன்ற பிரச்சினைகள் அப்பாவி நபர்களுக்கு ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த தவறான கைதுகள் ஒரு தனி நபரின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் இரண்டாம் நாள் இன்றாகும். இரண்டாம் நாள் திருவிழாவின் காலை நேர பூஜைகள் காலை பத்து மணிக்கு இடம்பெற்றது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர் என கூறப்படும் ஒருவரின் குடியேற்ற விண்ணப்பத்தை ஆதரித்து கடிதங்கள் எழுதப்பட்ட போதிலும் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக மாத்திரமே தனது கடமையை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி தெரிவித்துள்ளார். கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ள விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் என அந்நாட்டு அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒருவரது குடியுரிமை விண்ணப்பத்தை அங்கீகரிக்குமாறு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி கடிதம் அனுப்பியமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என கூறப்படும் இலங்கையைச் சேர்ந்த செந்தூரன் செல்வகுமாருக்கு கனடிய குடியுரிமை வழங்குமாறு ஹரி ஆனந்தசங்கரி இரண்டு கடிதங்களை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதங்கள் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் கனடா எல்லை சேவைகள் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு முதன் முறையாக பதிலளித்த போதே ஹரி ஆனந்தசங்கரி இதனை தெரிவித்துள்ளார். தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்று உதவி கோருவோருக்கு சேவைகளை வழங்குவதாகும். இதன்படி குற்றம் சுமத்தப்பட்ட விடயத்தில் தாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக தனது கடமைகளை செய்ததாக கனடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்தசங்கரி மீது தமக்கு பூரண நம்பிக்கையுண்டு, குற்றச்சாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் கனடா பிரதமர் மார்க் கார்னி இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹரி ஆனந்தசங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் கனடா பிரதமர் இவ்விடயத்தை நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யூடியூப்பில் நானூறு மில்லியன் சந்தாதாரர்களை பெற்ற முதல் நபராக மிஸ்டர் பீஸ்ட் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் யூடியூப்பில் மக்களை கவரும் வகையில் காணொலிகளை வெளியிட்டு வந்த நிலையில் அதிக சந்தாதாரர்களை பெற்ற நபராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதனால் இவருக்கு பிரத்யேக பிளே பட்டன் வழங்கி யூடியூப்பின் முகாமையாளர் நீல் மோகன் கௌரவித்துள்ளார். Tsunami அலைகள் Japan ஐ தாக்கியுள்ள நிலையில் பாபா வங்காவின் கணிப்பு பலித்துள்ளதாக பலரும் தகவல் வெளியிட்டுள்ளனர். இன்று காலை எட்டு இருபத்தி ஐந்து மணியளவில் ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் Japan இன் கம்சட்கா தீபகற்பத்தில் பதிமூன்று அடி உயர Tsunami அலைகள் தாக்கியுள்ளது. Japan வானிலை ஆராய்ச்சி மையம் அவசர எச்சரிக்கைகள் விடுக்க நாடு முழுவதும் சைரன் ஒலித்ததை அடுத்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல உத்தரவிடப்பட்டனர். இந்நிலையில் Japan இன் புதிய பாபா வங்கா என அழைக்கப்படும் ரியோ டட்சுகியின் கணிப்பு பலித்துள்ளதாக பலரும் தகவல் வெளியிட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் எழுதிய the future I சோ என்னும் புத்தகத்தில் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி தெற்கு Japan ஐ சுற்றியுள்ள கடல் கொந்தளிக்கும் என ரியோ குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நிலநடுக்கம் Japan ஐ தாக்கும் என ரியோ கணிக்க அதே போன்று ஒரு நிலநடுக்கம் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் பதினோராம் தேதி ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி வாங்கியது. எனவே ஜூலை மாதம் மீண்டும் நிலநடுக்கம் Japan ஐ தாக்கவிருப்பதாக ரியோ ஏற்கனவே கணித்தமையினால் Japan உக்கு சுற்றுலா வர முன்பதிவு செய்துள்ளோர் எண்ணிக்கை கடுமையாக வீழ்ச்சியடைந்தது. இந்நிலையில் ரியோ குறிப்பிட்ட ஐந்தாம் தேதி பெரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்படவில்லை என்றாலும் அவர் குறிப்பிட்டது போன்றே Tsunami ஏற்பட்டுள்ளதாக பலரும் தகவல் வெளியிட்டு வருகின்றனர். ரஷ்யாவின் தூர கிழக்கு பிராந்தியமான கம்சட்காவில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட மிகப்பெரிய பூகம்பத்தை தொடர்ந்து Japan ஐ Tsunami பேரலைகள் தாக்கியுள்ளது. இந்த Tsunami பேரலை Japan இன் வடக்கு ஹொக்கைடோ தீவில் சுமார் முப்பது சென்டிமீட்டர் அடி உயரத்திற்கு மேலெழுந்ததாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Japan மற்றும் வடக்கு கிழக்கு கடற்கரைகளின் ஓசாகாவின் தெற்கே வகயாமா வரை மூன்று மீட்டர் உயர அலைகள் எழும்பும் என Japan இன் வளிமண்டலவியல் திணைக்களம் ஏற்கனவே முன்னறிவிப்பு வெளியிட்டிருந்தது. பதினாறு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் சட்ட மூலத்திற்கு ஆஸ்திரேலிய நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன்படி TikTok, Facebook, Snapchat, Reddit, X மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு முன்னதாக தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யூடியூப் தளமும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. தடை உத்தரவு நடைமுறைக்கு வந்ததும் அதனை மீறும் தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்கள் அபராதமாக விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஊடகங்களில் உள்ள தகவல்கள் சிறுவர்களின் மன ஆரோக்கியத்தில் தாக்கங்களை ஏற்படுத்துவதாகவும் அது தீங்கு விளைவிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.